பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பித்தளை, வெண்கலம், வெள்ளி பாத்திரங்களின் விற்பனை அதிகரித்துள்ளது. பொங்கலுக்காக அச்சு வெல்லம் தயாரிப்பில் விவசாயிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர்.
தமிழர்களின் பாரம்பரிய திருவிழா பொங்கல் பண்டிகை வரும் பதினெட்டாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை கொண்டாடப்படுகிறது. தலைப்பொங்கல் தினத்தன்று மகள் வீட்டிற்கு தேவையான வெண்கலப்பானை, குத்துவிளக்கு, குடம் உள்ளிட்டவற்றை பெற்றோர் சீதனமாக வாங்கிக் கொடுப்பது வழக்கம். அந்த வகையில் திருச்செந்தூர் அருகே ஏரலில் பாத்திரக்கடைகளில் பொங்கல் சீர்வரிசைகளை பொதுமக்கள் ஆர்வத்துடன் வாங்கி வருகின்றனர். இதனால் பித்தளை, வெண்கலம், வெள்ளி பாத்திரங்களின் விற்பனை அதிகரித்துள்ளது.
என் பாரம்பரியான பொங்கலுக்கு குத்து விளக்கு, கொப்பரை, தட்டு, சாமான்கள் எல்லாமே எடுத்து சந்தோஷமா அவங்களுக்கு செஞ்சு கொண்டு பொங்கல் விடுறதுக்கு கொண்டு பொங்கல் பிடிக்க வேண்டி நாங்கள் வந்து பாத்திரம்லாம் வாங்கிட்டு செல்லுகிறோம்.
இதற்கிடையே ஜேடர்பாளையம், கொத்தமங்கலம், பரமத்திவேலூர் உள்ளிட்ட பகுதிகளில் அச்சுவெல்லம், குண்டு வெல்லம் தயாரிப்பு மும்முரமாக நடைபெற்று வருகிறது. சர்க்கரை ஆலைகளின் நிலுவைத் தொகை பாக்கி உள்ளிட்ட காரணங்களால் பாதிக்கப்பட்ட கரும்பு விவசாயிகள் பொங்கலுக்கு தயாரிக்கப்படும் வெல்லம் விற்பனையால் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக கூறுகின்றனர்.
ஸ்ரீவைகுண்டம் இதுலேருந்து வாரோம். என் மகளுக்கு தலை பொங்கப்படி வண்ணாரப்பேட்டையில் கட்டி கொடுத்துருக்கேன். பித்தளை சாமான், கொப்பரை, இட்லி கொப்பரை, செரவு சட்டி, குச்சி சட்டி எல்லாமே அனைத்தும் கொண்டாவோட்ட கொடுத்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு எனக்கு மன திருப்திக்கு நான் எல்லாம் செய்கிறேன்.
அச்சு மற்றும் குண்டு வெல்லத்தை பொங்கலுக்காக தமிழகம் முழுவதும் மட்டுமின்றி மற்ற மாநிலங்களுக்கும் அனுப்பும் பணியில் கரும்பு விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர்.